Ramanathapuram அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நள்ளிரவில் இரண்டாவது தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக மற்ற தளங்களில் புகைமூட்டம் ஏற்பட்டதால் நோயாளிகள் பதறி துடித்து அலறியடித்து ஓடினர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரகு வழங்க கேட்கலாம். ரகு, இந்த மருத்துவமனையில் நள்ளிரவில் இரண்டாவது தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன? நோயாளிகளுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா? முழு விவரங்கள் பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக மோனிஷா, ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நள்ளிரவு இரண்டாவது தளத்தில், அந்த மருத்துவமனையில் மொத்தம் 5 தளங்கள் உள்ளன. இரண்டாவது தளத்தில் அங்குள்ள மின்சார கட்டுப்பாட்டு அறையில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தீப்பிடித்து அந்த இரண்டாவது தளம் முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்டது. இதனால் அந்த இரண்டாவது தளத்தில் இருந்த நோயாளிகள் அனைவரும் உடனடியாக அங்கிருந்து பதறி துடித்து ஓடினர். இரண்டாவது தளத்தில் பற்றிய தீ மற்றும் கரும்புகையானது 3 மற்றும் 4, 5வது தளங்களுக்கும் பரவியதை தொடர்ந்து அந்த 4 தளங்களிலும் இருந்த நோயாளிகள் சுமார் 300க்கும் மேற்பட்ட நோயாளிகள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். இதில் அந்த வெளியேற்றப்பட்ட நோயாளிகள் அனைவரும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு தீ விபத்தால் பாதிக்கப்படாத பிற கட்டிடங்களுக்கு கொண்டு சென்றனர். இதில் அவசர சிகிச்சை நோயாளிகளும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நோயாளிகளும் இந்த அளவுக்கு மிகவும் கடுமையான இன்னலுக்கு ஆளாகினர். இதில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகளில் நடந்து செல்லக்கூடியவர்கள் நடந்து அங்கிருந்து ஓட்டமும் நடையுமாக அங்கிருந்து வெளியேறினர். நடக்க முடியாதவர்கள் ஸ்ட்ரெச்சர், வீல் சேர் போன்றவற்றால் மருத்துவமனை பணியாளர்களும் அங்குள்ள செவிலியர்களும் அவர்களை அவசர அவசரமாக அங்கிருந்து வெளியேற்றினர். இந்த சம்பவத்தில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நோயாளிகளும் அவசர சிகிச்சை நோயாளிகளும் கடும் இன்னலுக்கு ஆளாகினர். அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட 300க்கும் மேற்பட்ட நோயாளிகளும் பக்கத்து கட்டிடத்தில் தீ விபத்து பாதிக்கப்படாத கட்டிடத்தில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது அவர்களுக்கு அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தால் இங்கு பெரும் பதட்டமும் பரபரப்பும் நிலவி வருகிறது. ஏற்கனவே நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த தாங்கள் இப்படிப்பட்ட ஒரு இன்னலில் சிக்கிக்கொண்டோமே என்று அந்த நோயாளிகள் அனைவரும் கடும் கவலைக்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்து அந்த சம்பவம் நடந்த போது அங்கிருந்து தப்பித்து வந்த நோயாளிகளில் ஒருவர் தற்போது நம்மோடு இருக்கிறார். அவரிடமே இது குறித்து கேட்போம். ஐயா, இப்போ நீங்கள் ராத்திரி நடந்த சம்பவத்தில் நீங்கள் எப்படி வந்தீங்க, எங்கே இருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
மூணாவது புலவரில் இருந்தேன். எனக்கு வந்து நேற்று பாம்பு கடிச்சிருச்சு. பாம்பு கடித்த உடனே அதை வந்து மருத்துவமனைக்கு அவசர பிரிவுக்கு வந்தேன். அவசர பிரிவில் பார்த்தாங்க. பார்த்து மூணாவது புலவருக்கு மாற்றினாங்க. மாற்றி மூணாவது புலவரில் இருந்தேன். கரெக்டாக ஒரு 11 மணிக்கு பிளட் எடுத்தாங்க. பிளட் எடுக்கும்போது என் மகட்ட கொடுத்து விட்டேன். மக வந்து பிளட்டு டெஸ்ட் பண்ண கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ரொம்ப நேரம் ஆகியும் ஆளை காணாமல் இருக்குன்னு நான் வெளியேறி மகளை தேடி வந்தேன். மகளை தேடி வரும்போது அப்போ ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் வந்து ஃபயர் ஆயிடுச்சு, ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஃபயர் ஆயிடுச்சுன்னொடனே அம்மா ஃபோன் பண்ணுங்கம்மா, ஃபோன் பண்ணுங்கம்மா. அவங்களும் அவசர அவசரம் ஓடி போய் ஃபோன் பண்ணிட்டேன், வாட்ச்மேனுக்கு ஃபோன் பண்ணிட்டேன்னு அவங்களும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க அவசர அவசரமாக. ஓடுனவுடனே நான் கீழே இறங்கி வந்து மகளை தேடி ஓடியாரேன். ஓடியாந்தோடனே கரும்புக, அதிகமான கரும்புக வந்துருச்சு. ரெண்டாவது புலவரில் இப்போ பிடிச்சிருச்சு. கரும்புக வந்தவொடனே நான் மறுபடியும் மகளை வந்து பார்த்துட்டேன். மகளை பார்த்தவொடனே எல்லோரும் துடிச்சு அவ்வளோ பேரும் கரண்டாக லாக் பண்ணிட்டாங்க. எல்லோரும் துடிச்சு அவ்வளோ பேருமே வர்றாங்க. அவ்வளோ பேரும் கீழே இறங்கி ஓடியாந்தாங்க. அப்புறம் பஜார் காவல் நிலையம் வந்துட்டாங்க, ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அதுக்கடுத்து மதிப்புரிய ஐயா எஸ்பி அவர்கள் வந்துட்டாங்க. அப்புறம் ஐயா கலெக்டரு அவங்க வந்துட்டாங்க. எல்லோரும் வந்துட்டாங்க. வந்த பின்னால் இந்த அஞ்சாவது புலவரில் இருக்கிறவங்க ஆப்ரேஷன் கேஸு வந்து அவங்க வர முடியாது, ரொம்ப பயங்கரமாக தப்பிச்சு அவங்களை கொண்டாடுறதே பெரிய ஆபத்தாக இருந்துச்சு. அவங்கள வந்து தயவு செய்து மாவட்ட நிர்வாகம் வந்து கொஞ்சம் கீ புலவரில் வச்சா நல்லா இருக்குது. அவங்களாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப கொண்டு வர்றதுக்கு கடுமையான இன்னலுக்கு ஆளானாங்க. அவங்கள கொஞ்சம் கீழே தயவு செய்து கொண்டு வர்றாப்புல இது.
நள்ளிரவில் நடந்த இந்த கடுமையான தீ விபத்தால் ஏராளமான நோயாளிகள் பாதிக்கப்பட்டு பிற கட்டிடங்களில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தற்போது தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் நடந்தபோது மாவட்ட ஆட்சியர், மாவட்ட எஸ்பி ஆகியோர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து இவர்களை மீட்பு பணியில் ஈடுபட்டனர். தற்போது அங்கு மீட்கப்பட்ட அனைத்து நோயாளிகளும் வேறு கட்டிடங்களில் தங்க வைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இன்று மாலைக்குள் அந்த கட்டிடம் மீண்டும் சரி செய்யப்பட்டு அவர்கள் பழைய இடத்துக்கே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுவார்கள் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. வருடத்தின் முதல் நாளில் இது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்தது ராமநாதபுரம் மாவட்ட மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ரகு, களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.